வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. ஆலயங்களின் சிறப்புகளை தொடர்ந்து சொல்லக்கூடிய பதிவு. இன்றைக்கி பஞ்சபூதங்கள் அதற்கான தலங்கள் என்ன பார்த்தோம்னா, அக்னி இப்போ கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய திருவண்ணாமலை, திருவாரூர் அப்படின்னு பஞ்சலிங்கங்களுக்கும் ஒவ்வொரு தனி கோயில் அமைந்திருப்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த ஐந்து பஞ்சபூதங்களையும் ஒருங்கே சங்கமம் செய்த ஒரு சிவசன்னதி இருக்குதுன்னா அது எங்கே? வேலூர் மாவட்டம் காவேரிப்பாக்கத்தைச் சேர்ந்த கொண்டாபுரம்ங்கிற கிராமத்தில் இருக்கிற பஞ்சபூதங்களின் நாயகனாக சர்வேஸ்வரனாக கருதப்படும் பஞ்சலிங்கேஸ்வரர் ஆலயம் இங்கே ஐந்து லிங்கங்களின் சங்கமேஸ்வரராக அமைந்துள்ளது சிறப்பு. அதனால் இந்த பக்கம் போகிறவங்க பஞ்சபூத தலத்தை தரிசிக்கும் பலனை ஒரே சிவன் கோயிலில் அடையலாம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.